ஹலோ. ஆமா. புரியுது மாமா, சொல்லுங்க மாமா. மாமா போட்டு விட்டோம் மாமா. நைட் ஃபுல்லாக. நைட் ஃபுல்லாக போட்டு விட்டேன் மாமா. ஆமாம். நைட் ஃபுல்லாக போட்டு விட்டேன் மாமா. ஆ. இல்லை மாமா, வாங்கி விட்றேன் மாமா. ஆ சரி. மாமா, இந்த வாரம் வந்துடுறேன் மாமா.
ஒருத்தனும் லைவ் பார்க்க வர மாட்டானுங்க.
ஆ சரி.
என்ன ஆச்சு? நேரலை அட்டைக்கு வரவேற்கிறோம்.
இதோ வந்துட்டேன் மாமா.
உங்கள் தனியுரிமை பாதுகாப்புகளோடு எங்கள் சமூக வழிகாட்டுதலுடன் இணைக்க வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். மேகமாய் வந்து போதினே என் அன்பே.
லைவுக்குன்னு யாராவது வந்தால் பரவாயில்ல, வேறு யாருமே வராமல் போர் அடிக்கி கடுப்பாகுது. நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். ஏர்பாட்ஸ் வச்சாங்க கடுப்பாகுது, கொஞ்சம் லைட்டாகவே கடுப்பாகுது. வாழ்க்கையெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு தோணும் சில டைம் எனக்கு. வாழ்க்கை எப்படி, வாழ்க்கை எப்படி சுற்று போட்டு இல்லை, என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது வாழ்க்கை, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் காதல் அறிவானது, உன்னை நீ நம்பு உனக்கா. வேற பாட்டு பாடலாமா? என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி, உன் கால் குழலும் அந்த மலை துளியும் எந்த தழுவிடும் போதுந்தன் ஞாபகம். விமூடினாய் விமூடினாய் விழித்திறக்கையில் மறைகிறாய். உன் பாடலில் என்னை மறந்தேன் அன்பே உந்தன் வழி நடந்தேன், வினையின் நாதம் போல் நானும் உணர்த்து சங்கதி இல்லாத சங்கீதம் எதற்கு, இனி உனது விழி அது எனது வழி. அப்படியே அட்டட்டம் நாலு பேர் போயிட்டாங்க. நல்லா இருக்காது. போகிற போக்கில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திட்டு போங்கப்பா. உங்கள் ஊர் பக்கம் எல்லாம் சௌக்கியங்களா? பார்க்குறவர் யார்? என் மாமா வரணுமோ? என் மாமா மட்டும் இதை பார்த்தா என்னடா பண்ணிருக்கான் அப்படிங்கிற கேட்டுருவாரு. அது ஒரு சந்தேகம். அது ரசூல் காதர் அவர் பேர். அவர் வந்து என்ன மெசேஜில் கழுவி ஊற்றிருப்பாரு. அதே கேட்குறேன், என்னடா பண்ணுறதுன்ட்டு கேட்டிருப்பாரு. கூலிங் சேரில் உட்காந்துட்டு சுகமே தனி.
அட் அ டைம் 5 பேர். அதாவது பார்க்குறது மேட்ரு இல்லை, நிரந்தரமாக பார்க்குறோமோ தான் மேட்ரு. அது கடைசி வரைக்கும் பார்ப்பாங்களோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தானே இருக்குது. எல்லா வீட்டில் சௌக்கியமா? எங்கள் வீட்லேயும் சௌக்கியம், உங்கள் வீட்டில் சௌக்கியமா? மண்பானை எல்லாம் இருக்குன்னு. ஐ நண்பா நம்பீஸ். காத்திரு என்று நீ சொல்லி போனாய் அதுவே போதும், மறந்திடு என்று நீ சொல்லி போனாய் உசுரே போதும். பார்க்குறேன் 10 பேர்.
சரி, அங்க போய் கொஞ்சம் சோஃபா இருக்கு, ஆட்டோ இருக்கு.
உடஞ்சிருமாட்டா. சரி ஓகே,
இல்லக்கா.
நம்ம பண்ணுற சட்டைக்கு கட்டையில் உட்கார் இல்லையா? உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். யார் ஒருத்தர் ஃபோட்டோ வாங்கி ஒட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க. வாட் இது எனக்கு படிக்க தெரில, எனக்கு படிக்க தெரிஞ்சு சொல்கிறேன். What you want will not happen, what you now need will definitely happen. Sorry, இப்போ எனக்கு இங்கிலீஷ் அரை குறை தான் தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவரை மாதிரி நான் கண்டிப்பாக ஒரு நாள் மேடையில் ஏறுவேன். சரியா 3க்கு 3, 3 லைக்கு 3 பார்வையாளர்கள். என்ன ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. காத்திரு என்று நீ சொல்லி போனாய் அதுவே போதும், மறந்திடு என்று நீ சொல்லி போனாய் உசுரே போதும், எனக்கு அந்த ஞாபகம் இல்லை. யாராவது மெசேஜ் பண்ணாலும் பரவாயில்ல, ஏதாவது போயிட்டு அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கலாம். நேற்றுலாம் ஒரு அக்கா வந்தாங்க, ஒரு தங்கச்சி வந்துச்சு, ஒரு அண்ணா வந்தாங்க, ஒரு பிரதர் வந்தாங்க. இன்னைக்கு எவனுமே மெசேஜ் பண்ண தோண மாட்டேங்குது. ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சு சரி கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கலாம். அது கூட அவங்க வீட்டில் உன் மூஞ்சிக்கு அவனை மெசேஜ் பண்ணுவானா கண்டிப்பாக கேட்பீங்க. கரெக்ட். யாருமே மக்களே.
என்ன வீதி என்ன வீதிடா, எனக்கு ஒரு சொல்ல ஒரு வழி இல்லடா. ஆராரோ சின்ன தாயாரோ, அட நீ யாரோ அட நான் யாரோ, பெத்தி எடுத்து பாலை கொடுப்பா பசங்களுக்கு தாய் சொல்லுப்பா. இப்போ யாராவது மெசேஜ் பண்ணுங்கள், போர் அடிக்குது. நீங்களாம் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதே ஒரு பொம்பளை பிள்ளை கேட்டதை மெசேஜ் அப்படியே அள்ளி தள்ளி இருப்பானுங்க. ஆனால் ஒரு ஆம்பளை பையன் மெசேஜ் பண்ணால் மட்டும் பண்ண மாட்டானுங்க. இது உனக்கு மூஞ்சிக்கெலாம் எதுக்கா மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. பையன் நம்ம பையன் புத்தியே இப்படி தான் இருக்கும். பட்டியலிடப்பட்ட அந்த வீடியோவை உங்கள் சேனலில் மெருகேற்றுதல் அம்சம் இயக்கப்பட்டுள்ளது. என்னால் மெசேஜ் பண்ணி தொலைங்களாடி. அது ஒன்றும் இல்லை, இது நம்ம கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் வந்து வீரன் வந்து வெளியே வந்த தருணம் இது. இதுவே நம்ம வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, எப்போ வேணால் பேசினா பிரச்சனை இல்லை. இதுவே ஒரு கடை அப்படின்னா நம்ம அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அந்த இடத்துல மாதிரி நடந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, அதை ஒரே ஒருத்தர் மட்டும் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வேளை என் சொந்தக்காரனாக இருப்பானோ இல்லை எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸாக இருப்பானோ அப்படிங்கிற ஒரு டவுட் ரொம்ப நேரமாக இருக்குது. எனக்கு ஒரு டவுட்டு, 2025 வந்து பிறந்துச்சு. அந்த 2025 பிறந்ததுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த வருஷத்தில் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த விஷயம்லாம் பண்ணீங்களா? நம்ம வந்து ஒரு வருஷம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். இந்த வருஷத்தில் நான் இது பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், இந்த வருஷத்தில் கம்மியாக பண்ணணும், இந்த வருஷத்தில் வந்து எப்படியாவது பிஸ்னஸை வளர்த்துக்கணும், இந்த வருஷத்தில் எப்படியாவது நான் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு பல பேர் பல விதமாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு விதமாவது நீ வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கியா கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து சந்தேக கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதாவது ஜிம்முக்கு போகணுங்கிறது வந்து நான் ஒரு அளவுக்கு பண்ணணும்னு நினச்சா பண்ணிடலாம். ஆனால் வந்து லவ் பண்ணணும்னு நினச்சா பண்ண முடியாது. ஏன்னா அது நீயே தேடணும்ல, அதுவும் வரணும். அதுதான் உண்மை. நம்புறது கஷ்டமான அதுதான் உண்மை.
சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எப்படி போகிறான் பாரு, அப்படியே ஏற்றுற மாதிரி வரான் ஃப்ரெண்ட்ஸு. நான் இத்தனைக்கும் ரோட்டு ஓரமாக தான் நின்று பேசின்னு இருக்கிறேன். ஆமாட்டு என்கிட்டயே வந்து பயமுத்தின்னு போகிறான். அநேகமாக கடன் வாங்கினவனா இருக்கும், இல்லை கடன் கொடுத்தவனா இருக்கும். கடன் கொடுத்தவனா கொஞ்சம் கம்மி தான், கடன் வாங்கினவனா இருக்கும். இந்த வீடியோ வந்து எத்தனை பேர் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்க. அது ஒரு விஷயம். வாழ்க்கை ஒரு நடைப்பயணம், அதில் நீயும் நானும் நடந்து போவது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது தான். ஆனால் நடக்கிறது வந்து ஜாலியாக இருந்தாலும் கும்மு கும்முன்னு குனிய வச்சு குத்திரும். அதான் வாழ்க்கை. ஒளியிலே கூப்பிட்டா போச்சு. ஆமா, ஏதாவது கேட்டு என்கிட்ட என்ன கேட்டேன்?
பிஸ்கட் வாங்கிட்டு வாடா, எல்லாமே இருக்குது பிஸ்கட்.
சரி. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல்?
நம்மகிட்ட தோசை, சப்பாத்தி, இந்திக்கார சப்பாத்தி.
அதான் தாளிக்குது
அது சட்னி, கார சட்னி.
சட்னி.
ம் ம்
அம்மா, நீ பண்ற சட்னியை பார்த்தாலும் ரெட் கலர்ல வயிறு அப்படியே எரியுதுமா.
ம். இல்லைம்மா, இது கடலை சட்னிமா.
கல்லு மாதிரி இல்லை, குழம்பு
ம், கடலை சட்னி, பொட்டுக்கடலை சட்னி.
மிளகாத்தூள் முடிகிற அளவுக்கு எங்கள் அம்மா சமைச்சு வச்சிருக்கோம். அதான் எங்கள் அம்மா.
யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கிறியா?
இல்லை லைவ் ஒன்றும் கவலைப்படாத, பார்க்கறதே 3 பேர் 4 பேர் தான்.
பொட்டுக்கடலை சட்னி.
ம் இல்லை இல்லை, இது ரத்த குழம்பு சட்னின்னு வைக்கலாம் பேர்.
ம். தாத்தா சாப்பிட வர சொல்லு.
எங்க தாத்தாவியா?
ம்
தாத்தா இப்பொழுது மிகவும் நித்திரையில் உள்ளார்.
ம், சரி, போய் எழுப்பி கொடுத்து.
அப்படியே வயிறு கலக்குதுமா நீ பண்றது. அது சமைக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும்.
அப்போ இந்திக்காரங்க சட்னி எப்படி செஞ்சேன்?
அது இந்திக்காரங்க மிளகா பொடியே போட மாட்டானுங்க.
இல்லை, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், இந்திக்காரன் சப்பாத்தி மாதிரி வரவே மாட்டுது.
ஒன்லி மல்லி தூள் அண்ட் சாப்பாத்தி.
நானும் கோதுமை அரைச்சி மாவாக்கி இதே பண்ணேன், ஏன் வர மாட்டேங்குது?
ம் ம் நீ வைமா, நான் பேர் வச்சுக்கிறேன்.
ம். அது ஏன் அவங்க செய்யற மாதிரியே வர மாட்டுது?
அவனுங்களா இங்கிட்டு விட்டு ஆட்டி அங்கிட்டு விட்டு ஆட்டி எடுப்பானுங்க.
ம்,
அது மாதிரி நம்ம பண்ண முடியுமா?
அதானே.
சரி, எங்கள் தாத்தா அழைக்க வேண்டியதில்லை, அவரே வந்துட்டார் பாரு. சொல்லு தையா, சாப்பிடியா? உனக்கு இல்லாத சாப்பாடுங்களா?
இவன் என்ன லைவ்ல என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான்.
லைவ்ல எதுவும் பண்ணலீங்க, ரோலைத்தனம் பண்ணிட்டு இருக்கேன்னு.
ம்.
எனக்கு ஒண்ணு இல்லைங்க.
தக்காளி சாப்பாடு இன்னும் இருக்குங்களா? சரி ஓகே.
எங்கே போற நீ?
ஆ என்ற தாத்தாவை காட்டுருவானுங்க.
வந்து பார்த்தேன்.
ஏன் தாத்தா சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட.
இல்லை,
ஓ ஆமாம், சாப்பிட தானே வந்திருக்கேன்.
சாப்பிட தான் வந்திருக்கேன்.
ம் சரி சரி. அப்புறம் தூங்கி இருந்துச்சா இல்லையா? தூங்கி இருந்துச்சா இல்லையா?
அப்படியே தூங்கினேன்.
ம் ம் ம்.
நான் தூங்கி பசிதான் அப்புறம் முடியாது.
டீ இருந்துச்சு குடிச்சியா 6 மணிக்கு? டீ இருந்துச்சு குடிச்சு குட்டியா?
டீயா?
ஆ.
இல்லை, நான் வந்து அப்புறம் அம்மா அம்மா மா படிஞ்சிருந்துச்சா?
ஆஹா. ஏன் உன் குழந்தைங்க கத்திக்கிட்டே இருக்காங்க? குழந்தைங்க கத்திக்கிட்டே இருக்காங்க.
அவன்கிட்ட தான் பேசிட்டு போயிட்டேன்.
ஆஹ.
அவன்கிட்ட பேசிட்டு அப்படி போயிட்டு.
ஆ. ஓ சரி. வேலையெல்லாம் எப்படி போகுது?
என்ன சொன்னேன், வேற வேற.
இல்லையா? வேலையெல்லாம் எப்படி போகுது? பரவாயில்லையா? இல்லை எப்படி கால் வலி எப்படி இருக்கு?
நான் அப்படியே தான் இருக்கிறேன்.
கால் வலி எப்படி இருக்கு?
அப்படின்னு நடந்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆ.
என்ன பண்ணுறது?
ம். கால் வலிக்கும்ல? இவன் பேர் சங்கி மங்கி, அவன் பேர் மங்கி சங்கி. என் பேர் நீங்களே வச்சுக்கோங்க. அவன் பேர் வந்து துபாகு.
அவன் அது வந்துட்டா போதும்.
3 பேர். 3 பேர் நான் வச்சிருக்கேன். இன்னொரு பேர் நீங்கள் வைங்க.
இங்கே பாரு, சாப்பாடுலன்னா கை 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 சத்தம் போடுவான்.
ஆ. ஆ.
அப்புறம் சாப்பாடு பார்த்து எடுத்து வச்சுக்குவேன்.
ஆ.
அம்மா இருந்தா இல்லை அம்மா இருந்தாலும் சரி, அது கம்பெனி போயிடுச்சுல்ல.
ம்.
அப்போ
சரி சரி ஓகே. எங்கள் அம்மா ரத்த குழம்பு கொடுக்கும், சாப்பிட்டா நல்லா இருந்தா சரி.
என்னது?
இது ரத்த குழம்பு இல்லைம்மா, தக்காளி குழம்புடா.
தக்காளி குழம்பு தான், ஆனால் பார்க்குற வயிறில் வந்து ரத்தமாக இது.
ம், அப்படியே நக்கி போட்டு நல்லா இருக்கும். தக்காளி குழம்பு, இது குழம்பு இல்லை, சட்னி, பச்சை சட்னி.
ஆஹா.
அப்புறம் வேற
வேற விளக்குமாறு பின்ன போடுறதுங்க.
கலக்குமாக்கு.
சரி, இன்னைக்கு நாளைக்கு என்ன ஸ்பெஷலு?
ம், பாத்திரத்தை மட்டும் விளக்கி வச்சுருந்தா போதும்.
ஆ.
ம்,
அது ஆம்பளை பையனை பாத்திரம் விளக்குறது எவ்வளோ பெரிய தெய்வ குத்தம் தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தான் வளர்க்கணும்.
ம்.
ம்,
வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளைங்கிறனால என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு இப்போ.
எனக்கு தெரியாது, நான் சாப்பிட்டு படுக்கிறேன்.
அதில் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நான் தான் பாத்திரம் விளக்கணும். அதான் எங்கள் அம்மா இவ்வளோ அதிகமாக சொல்லிட்டு இருக்காங்க.
நீ எருமையை வீடியோ பிடிச்சிடாத.
ம்.
ஒப்பனை.
ஐயய்ய, வேணாம் வேணாம். அது மிகவும் ஆபத்தான மிருகம். அதெல்லாம் நான் அந்த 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 தவறை நான் எப்பொழுதும் செய்ய மாட்டேன் அம்மா. அந்த தவறை நான் எப்பொழுதும் செய்ய மாட்டேன். இன்றவா கிழிஞ்ச நோட்டு இருக்கு போல.
ம், அதைத்தான் நான் மத்தியானம் சண்டை போட்டு கிடந்தேன்ல.
கிழிஞ்ச நோட்டு இருக்கு போல. ம்ஹும். சரி விடு விடு. இருக்கவே இருக்கான் பானிபூரி கடை. அவன் ஒரு 10 பேர் சாப்பிட்ற இடத்துல இதை போய் வச்சோம்னா அவன் டக்குன்னு வாங்கி போட்டுருவான். இது வந்து தமிழர்களுக்கு தெரிஞ்ச ஒரு இது. சில இந்திக்காரங்க இருக்காங்க, உஷாரான இந்திக்காரங்களாம் இருக்காங்க. அவனுங்களாம் தப்பிச்சு போடுவானுங்க.
ம். ஏம்மா இது யாருக்குமா?
ஏன்டா காமெடி இருக்கிற? இந்த ரங்கசாமிக்கு.
ரங்கசாமி.
ம். கேர பிளாட்ஃபாரம்.
என்னது
கேர பிளாட்ஃபாரம்.
ஏதோ ஒன்று சொல்கிற. புரியல. சரி அம்மா, என்னமோ கேட்டியே, என்ன கேட்ட?
இந்த கேர பிளாட்ஃபாரம்.
இல்லை இல்லை, ஏதோ கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னீங்க.
சும்மா வாமா,
பூர்ணிமா தானே நான். ம்.
சும்மா காமெடி பண்றா.
ஏன்னா பசிக்கிறதா நான் அவ்வளோதான். ஏன்னா
பிஸ்கட் வேணா வாங்கிட்டு வா அப்படின்னேன்.
ஓ ஓ அப்படியா, சரி சரி.
காலைல பிஸ்கட் 10 ரூபா.
ஐயோ சரி சரி, உடுப்பா உடுப்பா.
எங்கள் அப்பா பார்வையில் நான் பயந்தே ஓடினேன்.
நானும் பயந்துருக்கேன்.
நான் என்னத்தை பயப்படுறது? வேடி பார்க்க ஒன்றும் இல்லை. வீட்டில் வந்து இப்போ நான் ஒரே ஒரு பையன் தான். ஏன்னா எங்கள் அண்ணா ஒருத்தர் இருந்தார், இறந்துட்டாரு. வீட்டுக்கு மொத்த பிள்ளையா எல்லா வேலையும் செய்கிறது வந்து ஒரு பையனால தான் முடியும். அந்த ஒரு பையனும் இல்லைன்னா ஃபேமிலி என்ன கஷ்டப்படும் அப்படிங்கிறது வந்து நான் முழுசாக அறிஞ்சவன். எங்கள் அம்மா அப்பா வந்து இன்ன வரைக்கும் நான் கஷ்டப்படாமல் ஏதாவது அவங்களுக்கு நான் உதவியாக இருக்கணும்னு நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன். என் வீட்டில் இருக்க எதுக்குமே கஷ்டம் கொடுக்கக்கூடாது, ஏதாவது அவங்களுக்கு முடிஞ்ச உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். நான் நிறைய வேலைக்கு போனேன். ஏன்னா எனக்கு படிப்பு வரணும்னு நிறைய வேலைக்கு போனேன். ஆனால் வந்து நிறைய வேலைக்கு போனேன். ஆனால் நம்ம ஆம்பிஷன் வந்து சினிமாவாக இருந்துச்சு. சினிமாவுக்கு நம்ம ட்ரை பண்ணாத இடம் கிடையாது. சினிமாவுக்கு போயிட்டு அப்படியே நிறைய வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு எங்கள் ஊர்லேருந்து ஃபோன் வந்துச்சு, சரி இது வீடு கட்டுறோம் அப்படின்ட்டு. அந்த வீடுங்கிற ஒரு விஷயம் வரும்போது வந்து ஒரு லோன்லேருந்து ஒரு வீடு எடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவள் வந்து வீட்டில் இருக்கிறது நான் ஒரு பையன் தானே, அப்போ அவங்களோட சுமையை குறைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வந்து அது நம்மளோட ஆம்பிஷன்லாம் வந்து தள்ளி போகுது. எனக்கு வந்து இப்போதைக்கு 19 வயசு தான் ஆகுது. எனக்கு வந்து நான் இந்த ஒரு கடனை முடிச்சிட்டேன்னா போவேனா அப்படிங்கிறது ஒரு சந்தேக கேள்விக்குறி தான். ஆனால் வந்து என் ஆம்பிஷனை விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நான் நடித்த படம் இன்னும் வெளி வராமல் இருக்குது. அந்த நடித்த படம் வந்து வெளியே வந்துச்சுன்னா எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அதை வச்சு நான் ஏதாவது மூவ் பண்ணி ஏதாவது வந்து ஒரு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு நம்பிக்கையானது. வாழ்க்கை ஃபுல்லாக நம்பிக்கை மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அந்த நம்பிக்கை என்றைக்குமே எனக்கு வீண் போகாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
सुंदर है बोल रहा है।
ஃப்ரிட்ஜில் இருக்கு உள்ள.
नहीं है ना पकड़।
10 ரூபாய்க்கா?
டிவியில் இருக்கா?
அண்ணா ஒரு மேரிகோல்டு பிஸ்கெட் ஒன்று கொடுண்ணா.
और कुछ नहीं ना? और कुछ नहीं, और कुछ तो नहीं चाहिए।
केला खा लिया था सुबह शाम में जाना है। नमक लिया, नमक कहाँ लिया? नहीं तो नमक।
ना सॉल्ट छोटा टाटा 5 रुपये टाटा सॉल्ट। அதான் சின்னதா பெருசா? 1 KG, half கேஜியா? Half KG, half KG.
मच्छर का भी, मच्छर का भी, मच्छर का भी।
அதாவது முதல்ல வந்து மேரிகோல்டு பிஸ்கெட்டு கொடுக்கும்போது வந்து பிஸ்கெட்டு தான். ஏன்னா பிஸ்கெட் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் 10 ரூபா. அது கூட வந்து சன்ரைஸு பவுடரும் கொடுக்குறாங்க. சரி, சன்ரைஸ் டீ தூள், சரி சன்ரைஸ் காஃபி தூளா? ஆமாம், சன்ரைஸ் காஃபி தூள் கொடுக்குறாங்க. ஒரு முதல்ல வந்து ஒரு பிஸ்கெட் 8 ரூபா, ஆனால் பேக்கெட் வந்து 2 ரூபா. அப்போ அவங்களுக்கு 8 ரூபா தானே லாபம் கிடைக்கிது, இதில் லாபம் இல்லையே அப்படின்ட்டு. ஆனால் இப்போ தான் அந்த ஸ்டீம் வந்துருக்கு. உங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி மேரிகோல்டு பிஸ்கெட்டுக்கு சன்ரைஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப இருட்டாக இருக்கும் நண்பர்களே, கவலைப்படுங்க. இருட்டில் இருந்தால் ஒரு வெளிச்சம் உருவாகுது, வெளிச்சத்துல இருந்தால் ஒரு இருட்டு மறையுது, அது வேறு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு வெளிச்சத்துக்கு போகிறேன். எனக்கு ஒரு ரொம்ப நாளோட சந்தேகம். நமக்கு இப்போ வந்து இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து வீடியோஸ்லாம் வந்து ஒரு கண்டென்ட் நார்மலாக வந்து நமக்கு கிடைச்சிருக்க குறுகிய நேரத்தில் பண்ணுறது கண்டென்ட் கிரியேஷன் வந்து எதாவது பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம வந்து. அதாவது என்னென்னா, நான் போடுற வீடியோ வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு இருக்கிற நிலைமை சூழ்நிலைக்கு வந்து நம்ம போடுற வீடியோ சரி ஒரு 10 பேருக்கு அது ஒரு 15 பேருக்கு அது பிடிக்குமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சு தான் வந்து அந்த வீடியோஸை நான் போடுறேன். ஒரு 10 பேர் 15 பேர் பார்க்குறீங்க, அது ரொம்ப சந்தோஷம். லைக்ஸும் ஓரளவுக்கு போடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து பண்ண முடியும். அது எப்பயுமே ஏரியாவில் ஒரு டியூப்லைட் வைப்பாங்க, இந்த டைம் வைக்கலை. ஒளியிலே தெரிவது தேவதையா.
எங்க போன?
ஏனுங்கய்யா?
எங்க போனேன்னு?
கடைக்கு தானே போகணும்.
அங்கே வச்சு டப்பால கீழே போட்டு.
சன்ரைஸ் போட்டிருந்தா.
ஒரு வரைக்கும் சாப்பிட முடியாது. ஆனால் 10 இட்லி 20 இட்லி சாப்பிடலாம்.
ஆஹ சரி சரி போடணும். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் சௌக்கியமா? என்ற வீடியோ யார் சின்ன பசங்க பார்க்குறீங்களா, பெரிய பசங்க பார்க்குறீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நேரலையை ஆரம்பிக்கும் போது வந்து நேரலையும் சரி நார்மலாக வந்து பொதுவாக வைக்க மாட்டேன். இது சிறுவர்களுக்கான வீடியோ அல்ல அப்படின்னு நான் போடுவேன் மேக்ஸிமம். ஏன்னா நம்ம பண்ணுற ஒரு அந்த ஒரு கன்னட் வந்து ஒரு ஜோக்கா இல்லை வந்து இதான்னு தெரியும், பார்க்குற கன்னட்டு தான். அதனால் எப்பயுமே நான் வந்து ஒரு பொதுவாக வைக்காமல் பெரியவர்களுக்கு தான் வைப்பேன். அப்போ இந்த வீடியோ யார் சின்ன பசங்க பார்க்குறீங்களா பெரிய பசங்க பார்க்குறீங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்துகிட்டே இருக்குது. அதான் உங்கள்கிட்ட அந்த கேள்வி வைக்கணும். இந்த அட்டி விட்டுனுங்க. ஒளியிலே தெரிவது தேவதையா. ஏ டோலி சொல்லிட்டு இருக்கட்டா வந்து ஓகே மருத்துவமனை. ஐயோ ஆயுஷ், அது டோலி இல்லை கோலி. இல்லை என்ற எக்ஸ் தங்கச்சி மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் மாற்றி. யாரா மரத்தால் ஓடிட்டு இருக்கான்? நான் பொல்லாதவன் பொய் சொல்லாதவன். இது ட்ரெண்டிங் கடை. இங்கே தான் நான் மேக்ஸிமம் வந்து ஹேர் கட் பண்ணுவேன். எல்லாம் வருங்காலத்தில் Vaathi surya வந்து ஹேர் கட் பண்ண இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கான நாட்களும் வரும். நமக்கு இந்த இடத்த விட்டால் எங்கேயும் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இடம் கிடைக்காது, அது வேறு விஷயம். வீட்டில் வேறு அப்பா அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து வெளியே தான் வந்து பேச முடியும். நீங்கள் சொல்லு.
நான் ஏதாவது செட்டிங்ஸ் ஆஃப் பண்ணிட்டேனா இல்லையான்னு எனக்கு தெரியல. மெசேஜில் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்க. ஒரு மெசேஜ் பண்ண முடியாமல் தவிக்கிறீங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. சரி, ஓகே. இன்றும் சில வினாடிகளில் லைவை கட் பண்ண போகிறேன். ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப நேரம் போர் அடிக்கக்கூடாது இல்லை. மேக்ஸிமம் நான் முதல்ல போட்ட லைவ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட்டேன். அந்த லைவ் வந்து 25 செகண்ட் தான் இருந்துச்சு. இப்போ அதே செகண்ட் நிறுத்திக்கலாம் அப்படின்னு. நிறைய பேருக்கு நிறைய வேலை இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட பொன்னான நேரம் கொடுத்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Tata, bye bye. எதை கட் பண்ணுறது தெரில. இங்கே இருக்கா. நன்றி, வணக்கம்.